சார், கடந்த ஒரு வாரமாக பாராளுமன்றத்தை இந்த திராவிட முன்னேற்ற கழகமும் காங்கிரசும் இணைந்து முடக்குகிறார்கள். சார், மழைக்கால கூட்டத்தொடர் கடந்த திங்கட்கிழமை ஆரம்பித்தாங்க. ஆனால் அந்த பாராளுமன்றத்தை ஒரு ஆஃப் அன் அவர் கூட, ஒரு 10 நிமிஷம் கூட நடத்த விடாமல் இந்த திராவிட முன்னேற்ற கழகமும் காங்கிரசும் முடக்குகிறாங்க. ஏன் முடக்குகிறீர்கள்? ஏன் கோஷம் போடுகிறீர்கள்? ஏன் பதகை பிடிக்கிறீர்கள்? ஏன் அட்டையை பிடிக்கிறீர்கள்? ஏன் கூச்சலிடுகிறீர்கள்? ஏன் குழப்பமிடுகிறீர்கள் என்று கேட்டால், பீகாரில் நவம்பர் அல்லது டிசம்பரில் தேர்தல் வருது. அந்த தேர்தலை முன்னிட்டு அங்கே தேர்தல் ஆணையம் என்ன செய்கிறாங்க? அதனுடைய வாக்காளர் பட்டியலை சரி பார்க்குறாங்க, சீர் செய்கிறாங்க. சீர் செய்ய என்ன செய்வாங்க? வருஷத்துக்கு குறைந்தபட்சம் 2 முறையாவது அந்த வாக்காளர் பட்டியலை இந்தியா முழுவதும் சரி செய்வாங்க. அது என்ன பண்ணுவாங்க? வாக்காளர் பட்டியலில் அதில் இருக்கிறவங்க உயிரோடு இருக்கிறாங்களா இல்லையா, இறந்தருடைய பெயரை நீக்கப்படும். இரண்டாவது என்ன செய்யப்படும்? இடம் மாறி இருப்பார்கள். அந்த குறிப்பிட்ட அட்ரஸில் இல்லாமல் அவங்க வேறு ஏதாவது இடத்து மாறி இருப்பாங்க, அல்லது வேறு ஏதாவது தொகுதி போயிருப்பாங்க, அல்லது வேற ஒரு இடத்துக்கு போயிருப்பாங்க, அல்லது வேற ஒரு மாநிலத்துக்கு போயிருப்பாங்க. அந்த இடத்தை காலி செய்திருந்தால் அந்த பெயரில் அங்கே இருக்கிற அந்த வாக்காளர் பட்டியலுடைய அட்டவணையில் அந்த பெயர் நீக்கப்படும். மூன்றாவது என்ன செய்வாங்க? ஒருத்தருக்கு ஒரு இடத்திற்கு மேல் இரண்டாவது இடத்திலேயோ அல்லது மூன்று இடத்திலேயோ பெயர் இருந்தால், அதே பெயர் இருந்திருந்தால் அதை நீக்குவார்கள். ஒருத்தருக்கு ஒரு ஓட்டு தான் உண்டு. சில பேருக்கு 2-3 இடத்துல என்ட்ரியாக இருக்கும், அதை நீக்கிடுவாங்க, அதை செய்வாங்க. மூன்றாவது. நான்கு என்ன செய்வாங்க? இந்திய குடிமக்கள், இந்தியாவில் உள்ளவர் மட்டும்தான் வாக்களிக்க உரிமை உண்டு. நம்ம அதுக்காக பங்களாதேஷ், பாகிஸ்தான், சைனாக்காரங்க, ஸ்ரீலங்காரங்களை ஏற்று ஓட்டு போட வைக்க முடியுமா? முடியாது. அதையும் நீக்கிறாங்க. இப்படி கிட்டத்தட்ட 62 லட்சத்து உறுப்பினர்களை வாக்காளர் பட்டியல் இல்லாத நபர்களை நீக்கியிருக்காங்க. சில பேர் என்ன பண்ணுவாங்க? நம்ம நேரம் வாக்காளர் பட்டியலில் பேர் இருக்கும், அந்த அட்ரஸில் போய் செக் பண்ணால் அந்த அட்ரஸ் யாரும் இருக்க மாட்டாங்க. அப்படிப்பட்ட நபரே இல்லைன்னு பக்கத்து வீட்டுக்காரங்க, எதிர்த்து வீட்டுக்காரங்க சொல்லுவாங்க. இப்படி கிட்டத்தட்ட ஒரு 4-5 பிரச்சனைகள் இருக்கிறவங்களெல்லாம் அந்த வாக்காளர் பட்டியலிருந்து அரசு நீக்கிறது யதார்த்த செயல். இதுதான் கடந்த 75-80 வருடமாக தேர்தல் செய்து கொண்டிருக்கிறது. ஆனால் இந்த காங்கிரசும் திராவிட முன்னேற்ற கழகம் என்ன சொல்றாங்க? தேர்தல் வருகிறது, இந்த திமுக காங்கிரஸ் கூட்டணிகள் வெற்றி பெறக்கூடாது, காங்கிரஸ் வெற்றி பெறக்கூடாது, அதற்காகத்தான் தேர்தல் ஆணையம் ஒரு பட்சமாக செயல்பட்டு இந்த வாக்காளர் பட்டியலில் உள்ள 62 லட்சம் வாக்காளர்களை நீக்கியிருக்கிறாங்கன்னு சொல்கிறாங்க. இதில் உண்மை இருக்கா? நீங்கள் யோசிக்க வேண்டாமா சார்? இந்திய பிரஜை தான் ஓட்டு போட முடியும், இந்திய மக்கள் தான் வாக்களிக்க முடியும். இந்திய தேர்தல் ஆணையம் தான் பெயர் இல்லாதவங்க, இடம் மாறுறவங்க, அங்கே இருக்கு பேச பார்த்தா செக் பண்ண இல்லாதவங்க, இந்திய பிரஜைகள் ஒருத்தருக்கு ஒருத்தருக்கு மேல் 2 இடத்துல இருந்துச்சுன்னா நீக்கிறது. இப்படிப்பட்ட பேசிக் கான்செப்ட் பிரச்சனை உள்ளவங்களை தான் நீக்கியிருக்காங்க. வேற எந்த மக்களையும் நீக்கல. இந்தியாவில் இருக்கின்ற, இந்தியா வசிக்கின்ற மக்கள் கண்டிப்பாக ஓட்டு போடுவதற்கு இந்த தேர்தல் ஆணையம் அனுமதிக்கிறது. தேர்தல் ஆணைய பட்டியலே அவருடைய பெயர் இருக்கிறது. ஆனால் இந்த திராவிட முன்னேற்ற கழகமும் காங்கிரசும் என்ன பயப்படுறாங்க? வருகின்ற தேர்தல், பீகார் நடைபெறுகின்ற சட்டமன்ற தேர்தலிலும் இந்த இண்டி கூட்டணி தோல்வி அடைகின்ற பட்சத்தில் இருக்கிறார்கள், தோல்வி அடைகின்ற பயத்தில் இருக்கிறார்கள். அங்குள்ள மக்களுடைய செல்வாக்கு பாரதிய ஜனதா கூட்டணிக்கு பெருகிக் கொண்டே இருப்பதால் இந்த காங்கிரஸ் கூட்டணிகள், என்டி கூட்டணி பயந்து ஏதோ ஒரு அச்சத்தில், ஒரு பயத்தில் மறுபடியும் தொடர்ந்து தோல்வியை சந்தித்துக் கொண்டிருக்கின்ற இந்த இண்டி கூட்டணி தேவையில்லாமல் நாடாளுமன்றத்தை முடக்கிறது. சார், பாராளுமன்றத்திற்கு 140 கோடி மக்களில் ஒரு 543 மக்கள் தான் பாராளுமன்றத்தில் தேர்ந்தெடுக்கப்படுறாங்க. அந்த தேர்ந்தெடுக்கப்படுற மக்களில் கிட்டத்தட்ட இப்பொழுது இருக்கிறவங்க 250 பேர் எதிர்க்கட்சிகள். இந்த 250 பேரும் பாராளுமன்றத்தில் கொடி பிடிச்சா எப்படி சார் ஒரு பாராளுமன்றம் செயல்படுத்த முடியும்? எப்படி பாராளுமன்றத்தை நடத்த முடியும்? ஒரு அரசாங்கம் சில கொள்கைகளை வகுத்து ஒரு அரசியலமைப்படி நம்முடைய சட்டப்படி தேர்தல் ஆணையம் செயல்படுது. ஆனால் அந்த தோல்வி பயத்தை கொண்டு இந்த இண்டி கூட்டணியில் உள்ள அனைத்து கட்சி தலைவர்களும் இதனை எதிர்க்கிறார்கள். இதில் எந்தவித உண்மையும் இல்லை. ஏனென்றால் இப்பொழுது தமிழக முதலமைச்சர் திரு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களும் இது சமுதாயத்திற்கு ஏற்பட்ட கூச்சல், இது மக்களுடைய உரிமைக்கு ஏற்பட்ட பிரச்சனை. சார், இதில் பிரச்சனையே இல்லை சார். வாக்காளர் பட்டியல் யார் யார் இருக்க வேண்டுமோ அதைத்தான் பீகார் நடைபெறுகிறது. அதே நடைமுறை வெஸ்ட் பெங்காலில் நடைபெற போது, அதனை தொடர்ந்து தமிழ்நாட்டிலையும் அந்த நடைமுறை பயன்படுத்தப்படும். சார், இதுவரைக்கும் பேர் நீக்கியிருக்காங்கல்ல, 62 லட்சம் பேர் பேர் நீக்கியிருக்காங்க. அவங்க யாராவது ஒருத்தர், சார் என்னுடைய பேரை நீக்கியிருக்காங்க, நான் இந்த அட்ரஸாக இருக்கிறேன், நான் இங்குள்ள குடிமகன், எனக்கு ஒரு ஓட்டு தான் இருக்குது, ஏன் நீக்கிறேன், யாராவது கேள்வி கேட்டிருக்காங்களா? யாராவது செய்தி வந்திருக்குதா? ஏதாவது பேப்பரில் செய்தி வந்திருக்குதா? அல்லது தனி மனிதன் ஒருத்தர் வந்து வீடியோ போட்டிருக்காங்களா? என்னுடைய பேர் நீக்கிட்டாங்க, என்னுடைய தொகுதியிலேருந்து என்னுடைய பேரை இந்த அட்ரஸ் வந்தால் இல்லை நீக்கிட்டாங்க. அப்படி பொதுமக்களும் யாருமே புகார் அளிக்கல. ஆனால் இந்த இண்டி கூட்டணியை சேர்ந்த காங்கிரஸ் கட்சி சேர்ந்தவங்க, அதனுடைய கூட்ட கட்சிக்காரங்க தேவையில்லாமல் பாராளுமன்றத்தை முடக்குகிறார்கள். மக்கள் வரி பணத்தை சீரழிக்கிறார்கள். மக்கள் வரி பணத்தை இவர்கள் அநியாயமாக கொள்ளையடிக்கிறார்கள். கண்டிப்பாக இந்த திராவிட முன்னேற்ற கழகமும் காங்கிரஸ் கூட்டணியும் வருகின்ற அத்தனை சட்டமன்ற தேர்தலிலும் வருகின்ற அத்தனை பாராளுமன்றத்திலும் இவர்களை தோற்கடிக்க வேண்டும். மக்கள் முன்று மக்களுக்காக குரல் கொடுத்து மக்களுடைய பிரச்சனைக்காக குரல் கொடுக்காத இந்த இண்டி கூட்டணிகள் தேவையில்லாத ஒரு பிரச்சனை உருவாக்கி பாராளுமன்றத்தை முடக்குவதில் என்ன நியாயம் இருக்கிறது என்பதை பொதுமக்களாகிய நீங்கள் தான் சிந்திக்க வேண்டும். நன்றிகள்.